எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய தோட்டத்து வீடு சிறுகதை. கொட்டிலில் நின்றிருந்த வெள்ளை பசு அம்மா என்பதைப் போல குரல் கொடுத்தது. அருகில் கட்டப்பட்டிருந்த கன்றுக்குட்டி தாயிடம் செல்ல முயன்றதைக் கண்ட கலாவதி அதை சட்டென அவிழ்த்து விட்டாள். ஏய் கலா, என்ன வேலை செய்த? கறக்கிற பாலை சொட்டு கூட இல்லாம குடிச்சிடுமே. அதட்டியபடி வந்து நின்ற செந்திலுக்கு மூச்சு வாங்கியது. பாவம், கொஞ்சம் பாலை குடிச்சா குறைஞ்சா போயிடும். கலாவதி அரிசி பற்கள் தெரிய சிரித்தாள். வர வர இந்த வீட்டில் உனக்கு ரொம்பத்தான் அம்மா இடம் கொடுக்குறாங்க. பொய் கோபத்துடன் அவளை நோக்கினான் செந்தில். அத்தை ஒன்றும் உங்க மாதிரி கல் நெஞ்சுக்காரங்க இல்ல, நீங்க தான் எல்லாத்துக்கும் கணக்கு பாக்குறீங்க. அவள் நொடித்து விட்டு உள்பக்கம் ஓடினாள். பின்கட்டின் ஓட்டுக்குறையின் பகுதியில் கனகம் சமையலை கவனித்துக் கொண்டிருந்தாள். மழையில் நனைந்திருந்த ஈர விறகுகளை எரிய வைக்கும் முயற்சியில் புகையுடன் போராடி கொண்டிருந்தாள். அத்தை, அத்தா ரொம்ப கோவிக்குது. உரக்க கூவியபடி உள்ளே நுழைந்தவளை கண்ட கனகம் கண்களை துடைத்துக் கொண்டாள். சிவப்பு நிற புள்ளி போட்ட மஞ்சள் வாயில் சேலையில் கவர்ச்சியாக நின்ற அண்ணன் மகளை பெருமையுடன் பார்த்தாள். அவன்தான் எப்பவும் கணக்கு போடணுச்சுதே, அவனோட என்ன? சகுந்தலா எங்கே அத்தை? கேட்டபடி தரை மீது பரப்பப்பட்டிருந்த காய்கறிகளை ஒழுங்கு செய்ய ஆரம்பித்தாள். கத்தரி பிஞ்சு நல்லா இருக்கே, நம்ம தோட்டத்துல காய்ச்சுதா அத்தை? ஆமா, இப்பதான் பாடுபட முடியாம கையும் காலும் ஓஞ்சு போச்சு. உங்க மாமன் இருந்த காலத்தில் முப்போகம் விளைச்சல். இந்த தோட்டத்து வீடு கொல்லையில கத்தரியும் புடலையும் வெண்டையுமா விளையாடிச்சு. இப்பதான் ஒன்னொன்னா குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டுதே. பெருமூச்சு விட்டாள். கலாவதியை தொடர்ந்து உள்ளே நுழைந்த செந்தில் ஒரு கணம் நின்றான். காதுகளில் சிவப்பு கழுத்தோடும் தங்க மாட்டலும் கழுத்தில் சரட்டு அடியுமாக நின்றிருந்த அம்மா எங்கே? மதுரை சொங்கடி சேலையில் நெற்றி நிறைய குங்குமத்துடன் மஞ்சள் மணக்க நின்றிருந்த அம்மா எங்கே? மனதில் துயரம் நெருடியது. அப்பா கணபதி வீடும் நிலமுமாக உழைத்து உயர்வு தேடிக் கொண்டவர். ஊர் கொடியில் 2 காணி நிலம் அவருக்கு அள்ளி கொடுத்தது வசதிகளை. சுற்றிலும் தோட்டம், நடுவில் அழகிய ஓட்டு வீடு, சிவப்பு நிற சிமெண்ட் போடப்பட்ட தரையில் மேலே சிவப்பு நிற ஓடுகள், சுற்றிலும் பசுமையான செடிகள், கொல்லைப்புறத்தில் காய்கறிகளின் அபரிமிதமான விளைச்சல், முன்புற வாயிலில் மனம் வீசும் மலர் செடிகள், தென்னை, மா, பலா, வாழை என்று எத்தனை பாடுபட்டு வளர்த்து விட்டிருந்தார். செந்தில் பிறந்ததும் மகனுக்கு பால் தட்டுப்பாடு வரக்கூடாது என்பதற்காகவே 2 காராம் பசுக்களை வாங்கி கொட்டிலில் கட்டியதாக அம்மா கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட சுய தேவையை பூர்த்தி செய்து திருப்தியுடன் வாழ்ந்து வந்த குடும்பத்தின் மகிழ்ச்சியில் எப்படிப்பட்ட இடி! செந்தில் வேதனையுடன் உள்பக்கம் சென்றான். கூடத்தின் சுவர் மீது கணபதி சிரித்து கொண்டிருந்தார். சந்தன மாலை அலங்காரத்தில் தமது கட்டு மீசையை மீறி புகைப்படத்தில் ஆனந்தமாக சிரித்துக் கொண்டிருந்தார். உண்மையிலேயே அவர் நெஞ்சுரம் படைத்தவர்தான். தொண்டையில் புற்றுநோய் என்றதும் சிறிதும் கலங்காமல் மரணத்தை அமைதியுடன் எதிர்நோக்கியிருந்தாரே. அப்பாவின் நோய் குணமாக வேண்டும் என்ற போராட்டத்தில் அம்மா அத்தனை செலவையும் சமாளித்தாள். நிலம், வீடு என்று அடமானம் வைத்தும் அப்பாவின் உயிரை மீட்க முடியாத சோகம் அம்மாவின் முகத்தில் அப்பிக் கொண்டிருந்தது. அப்பாவின் புகைப்படத்தை உற்று பார்த்தான் செந்தில். ஆஸ்திக்கு ஒரு பையனும் ஆசைக்கு ஒரு பெண்ணும் நமக்கு இருக்காங்க கனகம். இப்ப உனக்கு என்ன குறை?
செந்தில நல்லா படிக்க வைப்போம், சகுந்தலாவும் படிக்கட்டும், அதை நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுத்துருவோம் என்பார் அடிக்கடி. பையனை எதுக்கு படிக்க வைக்க போறீங்க? டாக்டரா இன்ஜினியரா? அம்மா வேடிக்கையாக வினவும் போது அப்பா பலமாக தலையாட்டுவார். ம்ஹும், நான் அவனை விவசாய படிப்பு தான் படிக்க வைக்க போறேன். மண் போட்டா பொன் விளையிற பூமி இது. இந்த தோட்டத்தை விட்ட கட்டி ஆளப்போகிறவனே அவன்தானே. விவசாய கல்லூரியிலிருந்து விடுமுறைக்கு வீடு திரும்பிய சமயம் அப்பாவின் காலம் முடிந்துவிட்டது. அறகுறையாக நின்ற படிப்பு, வீட்டின் கடன் நிலைமை, வளர்ந்து நிற்கிற தங்கை சகுந்தலாவின் பொறுப்பு எல்லாமாக அவனை சோர்வடையச் செய்துவிட்டன. வீட்டு நிர்வாகம் அவன் கைக்கு மாறியதும் அவன் கணக்கு பார்க்க ஆரம்பித்து விட்டிருந்தான். உள்ளூரில் அடுத்த தெருவில் வசிக்கும் தாய்மாமன் வேலுச்சாமி கூட பலமுறை ஜாடை மாடையாக சொல்லி பார்த்தார். தம்பி, அத்தா உடம்புக்குன்னு பணம் செலவாகி போனது போகட்டும், முதல்ல நிலத்தை மீட்டுக்க வழி செய்யலாம். வீடும் தோட்டமும் நம்ம கடன் அடைஞ்சதும் சரியாகிவிடும். அவரது அருமை மகள் கலாவதி அவனுக்காக வளர்கிறவள் என்கிற கரிசனம் அவருக்கு. செந்தில் பட்டணத்தில் தங்கி படித்த வாலிபன். கிராமத்து வாழ்க்கையில் வேகம் குறைவு. பட்டணத்து வசதிகள் நிறைந்த வாழ்க்கையை கிராமத்தில் காண முடியாத ஏக்கம். திரைப்படங்களில் காட்டப்படும் பல பணக்கார வீடுகளைப் போல நவீனமாக வாழ ஆசைப்படும் மனத்துடிப்பு. அப்பா தான் போயிட்டாரு, நீ தான் குடும்ப சொத்தை எல்லாம் கவனிக்கணும் அம்மா அடிக்கடி அறிவுரை கூறுவாள். அதுவும் செவிடன் காதில் ஊதிய சங்குதான். அதிலும் கடந்த 15 நாட்களாக அவன் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது அவன் மனதுக்கு இனிய மாமன் மகள் கலாவதி கூட இல்லை. களத்து மெட்டு தெரு கன்னியப்பன் மகன் சுந்தரம்தான். பள்ளிக்கூட நாட்களில் சரிவர படிக்காமல் ஊரை சுற்றிய உதவாக்கரையாக இருந்தவன் சுந்தரம். ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போனவன். எங்கெல்லாமோ சுற்றி திரிந்து கார் ஓட்டும் தகுதி பெற்றவன் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று விட்டான். என் மாமன் துபாயில டிரைவர் வேலைக்கு போயிட்டானா, கை நிறைய சம்பாதிக்கிறானாம், பெருமை அடித்துக் கொண்டான் கன்னியப்பன். மெல்ல மெல்ல கன்னியப்பனின் குடிசை வீடு மாடி கட்டிடமாகியது. கலர் டிவி, வீடியோ என்று பலவித முன்னேற்றங்கள். அத்துடன் சுந்தரம் விடுமுறைக்காக ஊர் வந்து திரும்பும் முன் வீடு முழுவதும் வெளிநாட்டு சாமான்கள், துணிகள் இறைபடும். அண்ணா, நம்ம சுந்தர அண்ணன் வீட்டில் வீடியோ சினிமாவில் சிவாஜி படமா போகட்டுமா? சகுந்தலா கெஞ்சுவாள். அம்மா, சுந்தரத்தோட அம்மா வெளியூர் சேலை விற்கிறாங்களாம், வாங்கி தாயே என்று தாயிடம் பிடிவாதம் பிடிப்பாள். கனகம் எதுவும் சொல்ல தோன்றாமல் தவிக்கும் சமயம் கலாவதி தான் கை கொடுப்பது வழக்கம். இதை பாரு சகுந்தலா, உனக்கு சினிமா பார்க்கணும்னா சொல்லு, அப்பா கூட வண்டி கட்டிக்கிட்டு பக்கத்து டவுன்ல சினிமா பார்க்க போவோம். நல்லா காசை வீசி எரிஞ்சிட்டு கால் மேல கால் போட்டுட்டு பார்க்கலாம். ஏனாம் அவங்க வீட்டில் பார்த்தா என்னவாம்? சகுந்தலா முரண்டு பிடிப்பாள். நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கணும், அவங்களா கூப்பிட்டா கூட நம்ம போகக்கூடாது, கலாவதி உபதேசிப்பாள். டவுன்ல கிடைக்காத சேலையா? அந்த அம்மா தனக்கு பிடிக்காத சேலையை கட்டி கழிக்க பாக்குறாங்க, நீ காசு கொடுத்து வாங்க போறியா? பைத்தியம், அவளை அடக்குவாள். சகுந்தலா பள்ளி இறுதி பருவத்தில் நிற்பவள். உலகம் சரிவர புரிபடாத வயது. குழந்தைத்தனம் மாறாத இயல்பு அவளிடம் குடிகொண்டிருந்தது. சகுந்தலாவை விட 2-3 வயது மூத்தவள் தான் கலாவதி. ஆனால் உலகத்தை பற்றி அவள் அதிகமாக தெரிந்து வைத்திருந்தாள். ஏனோ அவளுக்கு சுந்தரம் வீட்டாரை பிடிப்பதில்லை. சுந்தரத்தின் தாயார் பாஞ்சாலி கடைந்த மோரில் வெண்ணெய் எடுக்கும் ஆள் என்பதை அவள் அறிவாள்.
வீடியோ சினிமா பார்க்க காசு வசூல் செய்யும் ஆசாமி சுந்தரத்தின் தகப்பன் என்றால் மாவரைக்கும் இயந்திரத்தை வாங்கி போட்டுவிட்டு அதை அரவை நிலையமாக மாற்றிய பெருமை பாஞ்சாலிக்கு உண்டு. பாஞ்சாலி மகன் கொண்டு வரும் கைக்குட்டையை கூட விற்று காசாக்கிவிடும் கெட்டிக்காரி. சகுந்தலா எங்க அத்த? மீண்டும் கேட்டாள் கலாவதி. சொன்னா கேட்கிறாளா? காலில் சக்கரம், எப்ப பாரு ஓட்டம்தான் அலுத்து கொண்டாள் கனகம். பரீட்சைக்கு படிக்கணும்ல, இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? உரிமையுடன் கூறிய கலாவதி எழுந்தாள். காய்கறிகளை எடுத்து கூடையில் போட்டு சுவர் ஓரமாக வைத்தாள். ஸ்டவ் பத்த வச்சுக்கொள்ளுங்க அத்தை, எதுக்கு ஈர விறகில் கண்ணை அவிச்சுக்கிறீங்க? செல்லமாக கடிந்து கொண்டபடி அடுப்பருகில் வந்தாள் கலாவதி. ஸ்டவ் வச்சுக்கிட்டா மண்ணெண்ணெய் வாங்கணுமே, செலவு தானே கலா? அம்மா கிட்ட எதையாச்சும் சொல்லி வைக்காத, எரிச்சலுடன் கூறியபடி அங்கே வந்து நின்றான் செந்தில். கணக்கரசர் வந்துட்டார், செலவு செலவுன்னு உயிரையே விட்டுடுவார். கலாவதி முகத்தை குலுக்கினாள் கோபத்துடன். உன் கழுத்தில் மட்டும் தாலி எட்டா போதுமா? சகுந்தலா ஒருத்தி இருக்கா தெரியும்ல, அவளை முதல்ல கட்டி கொடுத்துட்டு தான் நம்ம கல்யாணம், நினைவிருக்கட்டும். அவளை கடிந்தபடி கொல்லைப்புறம் கிணற்றடிக்கு சென்றான் செந்தில். கனகம் பதில் சொல்லாதவளாய் புன்முறுவலித்தாள். நிலமும் நீச்சமாக அவள் வாழ்ந்த காலமல்ல அது. இப்பொழுது மகன் கையை எதிர்நோக்கி இருக்கும் காலம் இது. ஏன் எங்க அப்பா கவனிக்க மாட்டாரா? அவரு தானே இப்ப நம்ம குடும்பத்திற்கு பெரியவர். முணுமுணுத்த கலாவதி சேலையை சீர் செய்து கொண்டாள். வர்றேன் அத்தை, இன்னைக்கு அத்தானுக்கு மனசு சரியில்லை போல தெரியுது. அவனுக்கு அவங்க அப்பா போனதுல இருந்து அடிக்கடி கோபம் வந்துடுது என்று பெருமூச்சு விட்டாள் கனகம். துள்ளிக்கிட்டு இருந்த மாடு மேல் பொதிய தூக்கி வச்சா கலாவதி முடிப்பதற்குள் என்ன சொன்ன என்ன சொன்ன என்றபடி குளித்து விட்டு வந்த ஈர வெட்டியுடன் அவளை துரத்தினான் செந்தில். என்னப்பா இப்பதான் வீடியோல கதாநாயகியும் கதாநாயகனும் ஓடி பிடிச்சிட்டு இருக்காங்க, இங்க வந்தா? பகபகவென சிரித்தபடி சுந்தரம் உள்ளே வந்தான். திறந்த வீட்டில் நாய் நுழையிற மாதிரி வந்து நிக்கிறதப்பார். மனதில் வெகுண்டவளாய் அவனை முறைத்தாள் கலாவதி. உங்க சகுந்தலா கூட அங்கதான் சினிமா பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது. இப்ப புரியுது, நீங்க ரெண்டு பேரும் இங்க ஜாலியா. அடக்கி பேசுப்பா சுந்தரம், அம்மா நிக்கிறாங்க, மெல்லிய குரலில் அதட்டினான் செந்தில். நல்லா இருக்கே தம்பி, எத்தனை நாளைக்கு இருப்ப? கனகம் பேச்சை மாற்றினாள். இன்னும் ஒரு வாரம் அத்தை. இப்ப எனக்கு கல்யாணம் செய்து விடணும்னு எங்க அப்பாவுக்கு ஒரு ஆசை வந்திருக்கு என்றபடி சுந்தரம் ஓரக்கண்ணால் கலாவதியை பார்த்தான். அவள் வெடுக்கென முகத்தை திருப்பிக் கொண்டாள். நல்ல பெண்ணாக பார்த்து கட்ட வேண்டியதுதானே என்றபடி கனகம் காபி தயாரிக்க முனைந்தாள். இங்க ஒரேடியா புகையுது, கூடத்து பக்கம் போகலாமா? செந்தில் அவசரமாக அவனை அழைத்துச் சென்றான். கூடத்து பெஞ்சு மீது அவன் உட்கார்ந்ததும் செந்தில் அவன் அருகில் நெருக்கமாக அமர்ந்தான். நான் அப்புறமா வரேன் அத்தை. கலாவதி துள்ளலாக ஓடி மறைந்தாள். நேற்று நீ சொன்னதையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்ட சுந்தரம், என்ன முடிவு செஞ்ச? நானும் துபாய்க்கு வேலை தேடி போகலாம்னு தீர்மானிச்சிட்டேன். அடிக்குரலில் கிசுகிசுத்தான். நல்லது, ஆனா எந்த வேலையானாலும் செய்ய தயாரா இருக்கணும். ஏன்னா அங்கே போட்டா போட்டி இப்பெல்லாம் அதிகமாகிவிட்டது. கான்ட்ராக்ட் போடுறவங்க கூட 2 வருஷம் கொடுத்தாலே பெருசு. செந்தில் வாயை பிளந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தான். நான் முதல்ல 2000 ரூபாய் சம்பளத்துல தான் ஒரு வருஷத்துக்குன்னு போனேன். அப்பால நான் வேலை செய்த ஷேக் ரொம்ப நல்லவர், என்ன அவருக்கு பிடிச்சு போச்சு.
அவங்க கம்பெனியில வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. இப்ப எனக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? நிறுத்தினான் சுந்தரம். செந்தில் சுந்தரத்தின் சில்க் ஜிப்பாவையும் இடுப்பில் அலட்சியமாக குடியேறியிருந்த சில்க் லுங்கியையும் வெறித்து பார்த்தான். சில்க் ஜிப்பா வழியே கழுத்தில் பளிச்சிட்ட தங்கச் சங்கிலி அவனை அலைகழித்தது. வலது கை மோதிர விரலில் போட்டிருந்த சுண்டக்காய் அளவு வைரம் மின்ன 8000 ரூபாய் சம்பளம் என்றான் சுந்தரம். செந்தில் செயலற்று போனான். 8000 இந்த நாட்டில் எத்தனை பாடுபட்டாலும் காண முடியாத பணம். வீடு நிறைய நவநாகரிகமான சாதனங்களை குவிக்க தேவைப்படும் பணம். 2 வருஷத்தில் செந்தில், ரோடு வேலையோ தோட்ட வேலையோ இல்லை ஏதாச்சும் கடையில் கணக்கு எழுதுகிற வேலையோ ஆனாலும் பரவாயில்லை, ஒத்துக்கொள்ளு. பிறகு பாரேன். இப்போ கூட எங்க அம்மாவுக்காக ஒரு தங்க பிஸ்கெட் வாங்கி வந்தேன். 2 சரம் மணிமாலை செய்து கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ பார்க்கல? செந்திலுக்கு நாவில் நீர் ஊறியது. சுந்தரம், எனக்கு நீ தான் வழி செய்யணும். எப்படியாச்சும் ஏதானும் வேலை ஏற்பாடு செய்து கொடுத்துட்டேன்னா நான் உனக்கு. வார்த்தைகள் அவசரத்தில் தடுமாறின. அதுக்கு என்னப்பா, என்னை விட படித்தவன் நீ, உனக்கு எடுத்த எடுப்பிலேயே நல்ல சம்பளம் கிடைக்கும். செந்தில் வாயெல்லாம் பல்லாக சிரித்தான் மகிழ்ச்சியுடன். காஃபி டம்ளருடன் வந்த கனகம் சுந்தரத்திடம் காஃபியை கொடுத்துவிட்டு, என்ன அப்படி ஒரு சந்தோஷமான சமாசாரம் என்று கேட்டாள். செந்திலை பொருள் பொதிந்த பார்வையுடன் உற்று பார்த்தான் சுந்தரம். பிறகு மெதுவாக, துபாயில் வேலையெல்லாம் சுலுவா கிடைக்குமான்னு கேட்டுக்கொண்டிருந்தான் செந்தில் என்றான். இங்க வீடும் வாசலும் இருக்கு, நம்ம நிலத்துல பாடுபட்டா 4 காசு கிடைக்கும். அதை விட்டுட்டு அந்நிய ஊர்ல போய் நம்ம உழைப்பை வீணாக்க வேணுமா? கனகம் அலட்சியமாக கேட்டாள். காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் டம்ளரை தரையில் வைத்தான். என்ன அப்படி ஒரே முட்டா சொல்லிட்டீங்க? இன்னைக்கு நம்ம நாட்டில் பணப்புழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது எதனால தெரியுமா? தெரியும். ஆனா அதே சமயம் நம்ம கிட்ட நல்ல வேலை செய்யறவங்களும் இந்த பணத்துக்காக இந்த மண்ணை உதறிட்டு ஓடுறாங்க. பெத்த தாய் பெருசு இல்லை, பணம் தான் பெருசுன்னு ஆயிடுச்சு உலகம். கனகம் புலம்பியபடி காஃபி டம்ளர் எடுத்துக்கொண்டு சமையற்கட்டுக்குள் விரைந்தாள். அம்மா சொல்லிட்டு போகட்டும் சுந்தரம், நான் சொல்றதை கேளு. இப்ப வெளிநாட்டுல வேலை கிடைக்க என்ன செய்யணும்? செந்தில் அழுத்தமாக கேட்டான். முதல்ல நீ 10,000 ரூபாய் தயார் செய்யணும். 10,000மா? செந்தில் அதிர்ந்து போனான். ஆமாம், ஏஜெண்டுங்க மூலமாக தான் வேலை தேடி போக முடியும். பாஸ்போர்ட், விசா, வேலை விஷயம் எல்லாத்தையும் அவங்க தானே பொறுப்பேற்றுக்கிறாங்க. அதனால எப்படியாச்சும் பணத்தை ரெடி செஞ்சு வச்சுக்கோ, பிறகு வழி சொல்றேன். சுந்தரம் கிளம்பி போனான். 10,000 ரூபாய்க்கு இவன் எங்கே போவான்? கலக்கத்துடனும் உறைந்து போய் உட்கார்ந்திருந்தான் செந்தில். தொடரும்.